உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு சரித்திரத்தால் மறக்கப்பட்ட இருட்டடிக்கப்பட்ட ஒரு மா வீரனின் வரலாற்றை பற்றி தான். கொங்கு நாட்டின் தாராபுரத்துக்கு அருகே உள்ள குண்டடத்தை அடுத்த வெறுவேடம்பாளையம் எனும் சிற்றூரின் பண்ணையக்காரராக திகழ்ந்தவர்தான் முத்தையன் எனும் முத்தைய கவுண்டர் அவர்கள். ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சியால் பிரித்தாண்டு நம் கொங்கு சீமையை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம் அது. இன்றைய காலகட்டத்தில் கொங்கு சீமையில் உள்ள விவசாயிகளிடம் வரி வசூல் செய்வதென்பது ஆங்கிலேயர்களுக்கு வாடிக்கையாக இருந்து வந்தது. அந்த சூழ்நிலையில்தான் விவசாயிகள் என்ன நம்மை செய்து விடுவார்கள் என்று ஏளனமாக நினைத்த ஆங்கிலேய படைகளை எதிர்த்து கேள்வி கேட்டான் ஒரு விவசாய குடியில் பிறந்த மாவீரன் ஒருவன். அவனின் பெயர்தான் முத்தையன் எனும் முத்தைய கவுண்டர். கம்பீரத்திற்கும் மானத்திற்கும் சுயமரியாதைக்கும் சொந்தக்காரர்கள் எங்கள் கொங்கு பகுதி விவசாயிகள் என்பதை அன்றே உரக்கச் சொன்னவர்தான் முத்தையன் கவுண்டர் அவர்கள். நடுநடுங்கி பயந்தோடி சென்ற சிப்பாய் அவனின் படை தளபதியிடம் சொன்னானாம், ஒரு விவசாயி என்னை அடித்து விரட்டி விட்டார் என்று. கலப்பையை பிடிக்க தெரிந்த கைகளுக்கு வீரவாள் பிடிக்க தெரியாமல் இல்லை என்று விண்ணதிர முழங்கிச் சொல்லி வரி வசூல் செய்ய வந்த ஆங்கிலேய படைகளை விரட்டி அடித்தார்களாம் முத்தைய கவுண்டரும் அவர் சகோதரர்களும். வரி வசூல் செய்ய சென்ற சிப்பாய்கள் உடம்பு முழுவதும் காயத்தோடு கோட்டைக்கு திரும்பிய செய்தி கேட்டு அதிர்ந்து போன ஆங்கிலேய படைத்தளபதி பெரும் படையை தன் பின்னால் கூட்டிக் கொண்டு முத்தையன் கவுண்டரின் வீட்டுக்கே சென்றான். ஒரு விவசாயியை எதிர்கொள்ள முடியாமல் ஒரு ஆங்கில படைத்தளபதியை அவனை எதிர்த்து போரிடும் சூழல் அன்று உருவாகியிருக்கிறது. அத்தகைய வீரத்திற்கும் நெஞ்சுறுதிக்கும் சுயமரியாதைக்கும் சொந்தக்காரர் முத்தையன் கவுண்டர். போர்க்கலைகளையும் வேளாண்மையையும் தங்கள் இரு கண்களாக கொண்டு வாழும் கொங்கு வேளாள கவுண்டரினத்தில் பிறந்த சிங்கத்தை அதன் இருப்பிடத்தில் சென்று சந்திக்கிறான் ஆங்கிலேய படைத்தளபதி. அந்த சூழலிலும் தன் விவசாய நிலத்தில் சகோதரர்களுடன் உழுது கொண்டிருந்தார் முத்தையன் கவுண்டர். ஆங்கிலேய படைத்தளபதி அழைத்து வந்த பெரும் படைகள் முத்தையன் கவுண்டரை சூழ்ந்து நிற்க ஆங்கிலேய படைத்தளபதியை நேருக்கு நேர் சந்திக்கிறார் முத்தையன் கவுண்டர். அத்தகைய சூழலிலும் முத்தைய கவுண்டரின் வீரத்தை கண்டு வியந்து போன ஆங்கிலேய படைத்தளபதி, நீ என்ன புரட்சியாளனா? வரி கொடுக்க சொன்னால் எங்கள் சிப்பாய்களை அடித்து விரட்டி இருக்கிறாய் என்று கேட்க, அதற்கு முத்தையன் கவுண்டரோ, இது எம் மண், இம்மண்ணின் பூர்வ குடிகள் நாங்கள். விவசாயத்தையும் வீரத்தையும் இரு கண்களாக கொண்டு வாழும் கொங்கு வேளாள கவுண்டரிடத்தில் பிறந்த எவனொருவனும் அடுத்தவரிடம் சுயமரியாதையை இழந்து மண்டியிட்டு வரிகட்டி வாழ மாட்டான். அத்தகைய வம்சத்தில் பிறந்த நானும் உனக்கு ஒருபோதும் அடிபணிந்து வாழ மாட்டேன் என குரல் உயர்த்தி பேச, அதை கண்ட ஆங்கிலேய படைத்தளபதி சற்று நடுங்கித்தான் போனானாம். அத்தகைய பெரும்படையை கொண்ட ஆங்கிலேய படைத்தளபதியை எதிர்த்தால் நிச்சயம் மரணம்தான் நமக்கு பரிசாக கிடைக்கும் என்பதை முன்கூட்டியே அறிந்திருந்தும் சுயமரியாதை எண்ணத்தோடு நாட்டுக்காக ஆங்கிலேய படைகளின் துப்பாக்கி குண்டுகளை தன் மார்பில் தாங்கி உயிர் தீர்த்தார் மாவீரன் முத்தையன் கவுண்டர் அவர்கள். அவரின் புகழை எட்டு திக்கும் எடுத்துரைப்பதில் ஒவ்வொரு விவசாயியும் பெருமை கொள்ள வேண்டும். இன்றளவும் அவரின் வம்சாவளிகள் அவர் உயிர் தீர்த்த இடத்தில் அவரின் நினைவாக ஒரு கோவிலை கட்டி அவ்விடத்தில் அவரை காவல் தெய்வம் போல வணங்கி வருகிறார்கள். இவ்விடத்தில் அவர் பயன்படுத்திய ஏர் கலப்பையையும் வைத்து இன்றளவும் அவர்கள் வணங்கி வருவது ஒவ்வொரு விவசாய குடியில் பிறந்த ஒவ்வொருவரும் கர்வம் கொள்ள வேண்டிய நிகழ்வாக இன்றளவும் பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து எங்கள் kongu நாட்டின் இருட்டடிக்கப்பட்ட வரலாறுகளை உங்களுக்கு எடுத்துரைப்பதில் பெருமை கொள்கிறது உங்கள் kongu நாட்டு தமிழன். நன்றி.